இன்று செவ்வாய்க்கிழமை ரதசப்தமி. உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதமான தை மாத அமாவாசைக்கு பிறகான ஏழாவது நாள் வரும் சப்தமி திதி ரத சப்தமி. சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் மிக முக்கியமானது ரதசப்தமி. இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. சப்தம் என்றால் ஏழு என்று பொருள். அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை ஏழு குதிரைகள் ஒன்று சேர வடக்கு நோக்கி திரும்பி தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்றன. இந்நாளில் நாம் கோதுமை தானியத்தை தட்டில் நிரப்பி சிகப்பு திரி போட்டு இந்நாளில் சூரிய பகவானை தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நே நமக என்று கூறி வழிபட்டால் வாழ்க்கையில் நன்மைகள் கிட்டும்.